இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு 18 நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள். 18 மேனாள் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், நீங்க நேரடியாக உச்சநீதிமன்றத்திற்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீர்களா? ஒரு தீர்ப்பை கொண்டு போய் உங்களுடைய அரசியலுக்காக அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதியின் மீது களங்கம் கற்பிப்பது என்பதை ஏற்க முடியாது அப்படின்னு கடுமையான வெளிப்படையான கடிதம் அப்படிங்கிறதும் கண்டன பதிவுகள் என்பதையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்தியா கூட்டணியினுடைய குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜஸ்டிஸ் பி சுதர்ஷன் ரெட்டி அவர்களின் மீது அமித்ஷா வைத்த குற்றச்சாட்டுக்கு தான் இந்த எதிர்வினை அப்படிங்கிறதும் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது, அந்த கடிதத்தில் எழுதப்பட்டது என்ன, யார் அந்த 18 மேனாள் நீதிபதிகள் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Ex judges condemn Amit Shah's remarks misinterpreting Supreme Court Salwa Judum judgment அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இதே இதை ஒயர்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Don't distort SC's Salwa Judum ruling or resort to name calling, former judges tell Amit Shah என்கிற தலைப்பிலும் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். தீர்ப்பை நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி உள்நோக்கம் கற்பிச்சு அதை உடைச்சு உடைச்சு பேசுறத செய்யாதீங்க. அதே போல நேம் காலிங், இந்த தீர்ப்பை இவர் இந்த நோக்கத்துக்காக தான் கொடுத்தாருன்னு உங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக முத்திரை குத்துற வேலைகளை செய்யாதீர்கள் என்பதைத்தான் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இப்போ யார் யார் அந்த நீதிபதிகள் அப்படிங்கிறத பார்த்தா முதல்ல அமித்ஷா என்ன பேசினார்னு பார்த்துருவோம். அமித்ஷா அவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்ம தமிழ்நாடுக்கு வருவதற்கு முன்பாக கேரளாவுக்கு போறார். அங்க பேசுறாரு. கேரளால மாத்ருபூமின்னு நினைக்கிறேன், அவங்க நடத்தின ஒரு கன்க்ளேவ்ல பேசும்போது எதிர்கட்சிகளுடைய குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் ஜஸ்டிஸ் சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் நக்சல்களுக்கு ஆதரவானவர் அப்படின்னு அவர் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார். ஒரு நீதிபதியை நக்சல்களுக்கு ஆதரவாளர்கள் எப்படி சொல்றீங்க அப்படின்னா, அவருடைய தீர்ப்பு நக்சல்களை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு அமைப்பு கட்டப்பட்டது, அந்த அமைப்பை இவர் வந்து இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அதை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணுது, அதை உருவாக்குனதே சட்டவிரோதம்னு அதை தீர்ப்பு கொடுத்தவர் இவர் தான். எனவே இவர் வந்து நக்சல்கள், மாவோயிஸ்டுகள், நீங்கள் அந்த மாதிரியான ஆட்களுக்கு, ஆயுதம் தாங்கிய போராளிகளுக்கு ஆதரவானவர்னு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறார். நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இன்னைக்கு நக்சல் ஒழிப்புக்கு அமித்ஷா அவர்கள் தான் அமைச்சராக இருக்கிறார் தேசிய லெவலில். நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நக்சல்களில் அர்பன் நக்சல்கள், மாவோயிஸ்டுகள் இதை பற்றிலாம் அவர் தான் பேசிக்கிட்டு இருப்பார். இப்போ இந்த தீர்ப்புக்கு முன்னாடி அந்த தீர்ப்பு உருவாக்கப்பட்ட அமைப்பு கலாச்சாரங்கிறாங்க இல்லைங்களா, அந்த அமைப்புக்கு பேர் தான் சால்வா ஜூடம். இது அந்த காலகட்டத்தில் சத்தீஸ்கரில் நக்சல்களுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்களை வைத்து கட்டமைக்கப்படுகிறது. இப்போ இங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஊர்காவல் படைக்கு முந்தின ஸ்டேஜில் இங்கேருந்து மக்களிடமிருந்து ஆட்களை திரட்டி போலீஸுக்கு துணையாக போவதுங்கிற மாதிரிலாம் சில அமைப்புகள் ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் அவங்களுடைய அதிகாரங்கள் என்னன்னு வரையறுக்கப்படுகிறதுங்கிறதுல விஷயம் இருக்குது. இப்போ நக்சல்கள் வேட்டை அப்படின்னும் போது ஆப்வியஸாக நீங்கள் அவங்களுக்கு ஆயுதம் தாங்கிய ட்ரைனிங் கொடுக்கணும். அங்கே இருக்க பொதுமக்களுக்கு தெரியாமல் நக்சல்கள் ஒளிந்திருக்க முடியாது.
நாங்கள் நக்சல் வேட்டைக்கு போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களின் மீது இவர்கள் நிகழ்த்திய மிக கடுமையான வன்முறைகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது சட்டவிரோதமாக அவங்க அவங்கள பெரும்பாலான அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு குடைச்சல் கொடுத்து அங்கே இருக்கக்கூடியவர்களின் மீதான மனித உரிமை மீறல்கள் மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. மனித உரிமை மீறல்கள் அப்படின்னும் போது நீங்கள் வந்து அது உடலியல் ரீதியாக உளவியல் ரீதியாக பல வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டதுங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்திலேயே பேசப்பட்டது. ஏன்னா இவங்க பல நேரங்களில் நீங்கள் அந்த குற்றச்சாட்டுகள் பல நிலைகளில் இருந்திருக்கு. இங்கே வீரப்பன் வேட்டை அப்படிங்கிற பேரில் போனவர்கள் அவர்கள் நிகழ்த்தியது அப்படிங்கிறது அங்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதே குற்றச்சாட்டு இங்கே இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்க்கும் உண்டு, ஐபிகேஎஃப்க்கும். அப்போ அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது என்றால் அந்த தொடர்பான மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக போகும்போது தான் இவ்வளவு அதிகாரங்களை ஒரு அமைப்புக்கு, அது சட்டத்துக்கு உட்பட்டு உருவாக்கப்பட்டதாங்கிறது முதல் கேள்வி, இப்படியான அமைப்புக்கு கொடுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் அன்றைக்கு அந்த அமைப்பையே கலைக்கிறது. அது வந்து அது உருவாக்கப்பட்டதே அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு கலைக்கிறாங்க. இது 2011 அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல அதை ஆத்தர் பண்ணதில் ஜஸ்டிஸ் சுதர்ஷன் ரெட்டி தான் அதனுடைய ஆத்தராக இருக்கிறார். இப்போ என்ன பண்றாங்க, 14 வருடங்கள் கழித்து அவர் ஏறத்தாழ 4 ஆண்டுகள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறார் ஜஸ்டிஸ் சுதர்ஷன் ரெட்டி. இப்போ 14 வருஷம் கழிச்சு அவரை கேண்டிடேட்டா போட்ட உடனே அமித்ஷா அவர்கள் கொந்தளிச்சுக்கிட்டு நக்சல்களுக்கு ஆதரவானவர், அந்த தீர்ப்பை மட்டும் கொடுக்கலன்னா நாங்கள் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே நக்சலை ஒழிச்சிருப்போம் என்று அவர் பேசுகிறார். இப்போ இந்த இடம்தான் விவாதத்துக்குரிய அரசியல் ரீதியிலான சிக்கலாக மாறுகிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனங்களை இதற்கு பதிவு பண்றாரு. நேற்றைக்கு இது தொடர்பாக ஆதரவு கேட்க வந்த அவரிடமே பேசும் பொழுது, இன்னைக்கு நக்சல்களை ஒழிக்க இயலாத நிலையில் இருப்பதற்கு தங்களுடைய தோல்வியை நீதியரசரின் மீது போடுகிறார்கள் அப்படின்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாரு. இப்போ இந்த 18 நீதிபதிகள் பிளஸ் மற்ற லீகல் ஃபோரம்ல இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய அந்த கடிதம் சிக்னேட்டரிஸ் யார் யாருன்னு பார்த்துடலாம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக இருந்த 7 பேர், Justice A K. Patnaik, Justice Abhay S. Oka, Justice Gopala Gowda, Justice Vikramjit Sen, அதே போல Justice Kurian Joseph, Justice Madan B Lokur, Justice Chelameswar ஆகிய 7 நீதிபதிகள். மேனாள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஹைகோர்ட்னு பார்த்தா திரு கோவிந்த் மாத்தூர், திரு முரளிதர், சஞ்சீவ் பானர்ஜி ஆகிய 3 நீதிபதிகள். ஸோ 10 பேர். அடுத்தது ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்த ஒரு 8 பேர், அஞ்சனா பிரகாஷ் அவர்கள், அதே போல C Praveenkumar, A Gopal Reddy, G Raghuram, A Kannan, C Justice K Chandru நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஜஸ்டிஸ் பி சந்திரகுமார் மற்றும் ஜஸ்டிஸ் கைலாஷ் கம்பீர் ஆகிய 8 நீதிபதிகள். இது போக ப்ரொஃபசர் மோகன் கோபால் மற்றும் மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே ஆகிய 20 பேர் ஒட்டுமொத்தமாக இந்த கண்டனங்களை பதிவு செய்த கடிதம் எழுதியிருக்கிறார்கள். கடிதத்தினுடைய கோர் வேல்யூ என்ன, அதனுடைய ஜிஸ்ட் என்ன அப்படின்னா, இதனுடைய உயர்ந்த ரிப்போர்ட் படி ஒன்று, நீங்கள் நீதிபதிகளுக்கு களங்கம் கற்பிப்பது, அதாவது தீர்ப்பை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை உடைச்சி ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்து உள்நோக்கம் கற்பிப்பது, இதை செய்யக்கூடாது. தீர்ப்பை நீங்கள் நீதிபதியின் மீது கொண்டு போய் சுமத்தி அரசியல் ரீதியிலாக அவருடைய பெயரை களங்கப்படுத்துவதுங்கிறதை ஏற்றுக்க முடியாதுங்கிறது தான் சாரமாக இருக்கிறது. அவங்க குறிப்பிடுறாங்க, இது வந்து மிக மிக துரதிருஷ்டவசமான மோசமான ஒரு முன்னுதாரணமாக அமித்ஷாவினுடைய பேச்சு என்பது அமைந்திருக்கிறது. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை அந்த அடிப்படையில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் படித்தவங்கிற முறையில் சொல்கிறோம், நீதித்துறையை சேர்ந்தவர்களாக சொல்கிறோம். நீங்கள் சட்டவிரோதமாக ஒரு அமைப்பை உருவாக்குவீங்க, அந்த அமைப்பு மிகப்பெரிய அளவுக்கு மனித உரிமை மீறலுக்கு போகும் அப்படின்னா உச்சநீதிமன்றம் அமைப்பு கலைக்க தான் செய்யும். அதை நீங்கள் நக்சல்களுக்கு ஆதரவானது என்று பேசுவீர்கள் என்று சொன்னால் இது மிக மிக அபாயகரமானது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. வெளிப்படையாக எந்த வகையிலும் அந்த தீர்ப்பு நீங்கள் சொல்வதை போல கிடையாது. Prejudicial misinterpretation of a judgment of the Supreme Court by a high political functionary is likely to having chilling effect on the judges of the Supreme Court. இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு நீங்கள் வெளிப்படையாக ஒரு செய்தியை அனுப்புகிறீர்களா, உங்களுடைய தீர்ப்புகளை நாங்கள் உங்க பேர்ல எழுதி அதுக்கு உள்நோக்கம் கற்பிப்போம் என்று, இது கடுமையாக நீதித்துறையின் மீதான தாக்குதலாகவே சில்லிங் எஃபெக்ட் இருக்கும் என்பதாக அவர்கள் பதிவு செய்கிறார்கள். கூடுதலாக நீதித்துறையினுடைய தனிச்சார்பு, அவர்களுடைய இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி, யார் மீதும் சார்பற்று இருந்துக்கக்கூடியவர்களுடைய நிலையை அதை வந்து அசைச்சு பார்க்கக்கூடியதாக இது மாறுகிறது. அதாவது உங்கள் தீர்ப்பை நாங்கள் கோட் பண்ணி, இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள், எலக்டோரல் பாண்டை ரத்து பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி சம்மந்தமாக ஏதோ ஒரு வழக்கு போகும்போது ராகுல் காந்திக்கு பெயில் கொடுக்கப்படுகிறது. ராகுல் காந்தி அந்த 2 ஆண்டுகள் அவருடைய தண்டனையை கொடுத்து அவருடைய பதவியை பறிச்சாங்கல்ல, எம்பி பதவியை. அந்த பறிக்கப்பட்ட போது அதற்கு உச்சநீதிமன்றம் தடை கொடுக்கிறது. அதில் பல விஷயங்கள் எல்லாம் சொல்லி வாதப்பிரதிவாதம் நடத்தி தடை கொடுக்குறாங்க. அந்த தடை கொடுத்த போது பாஜகவினுடைய சார்பு நிலை கொண்ட ஹேண்டில்ஸ் சமூக வலைதளங்கள் முழுக்க அன்றைக்கு இருந்த தலைமை நீதிபதியில தொடங்கி பலரையும் கடுமையாக விமர்சிச்சாங்க. என்ன சொல்லி விமர்சிச்சாங்கன்னா, இவங்கெல்லாம் காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர்கள். எதனாலன்னா இன்னைக்கு இருக்க தலைமை நீதிபதி அவங்க அப்பா ஜட்ஜா இருந்து அவர் ஜட்ஜா வந்திருக்காரு தலைமை நீதிபதியா, அவர் பையனும் அடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து வாரிசு ரீதியா நீதித்துறையை ஆட்டையை போட பாக்குறாங்க. அவங்க வாரிசு கட்சியான காங்கிரஸுக்கு எப்படி லிங்க் பண்றாங்க பாருங்க. அவங்க இன்னொரு வாரிசு கட்சி ஆகிய அவங்க பாட்டி இருந்தாங்க, அவங்க அப்பா இருந்தாரு, இப்போ ராகுல் காந்தி ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு போடுறதுங்கிறது நியாயமானது தானே, ஒரே மாதிரியான ஆட்கள்லாம் ஒன்று சேர்றாங்க என்கிற ரீதியில் மிக கடுமையான விமர்சனங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய அன்றைய தலைமை நீதிபதி மீது வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அதே நீதிபதி மோடிஜியை வீட்டுக்கு கூப்பிட்டு விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடினாரு.
அப்போ அவங்க வேற மாதிரி அதை எழுதி அவருக்கு புகழாரம் சூட்டிக்கிட்டு இருந்தாங்கிறது தனி விவாதம். சந்திரசூட் அவர்கள் தான் அதில் என்ன பேரை மறைக்க டிஜி ஒய் சந்திரசூட் இருந்தார், அவங்க அப்பா YV Chandrachud. இப்போ அபினவ் சந்திரசூட் மத்திய சென்சார் போர்டுக்கு வழக்கறிஞராக இருக்கிறார் பாம்பே ஹைகோர்ட்லங்கிறது தனி விவாதம். அன்றைக்கு அவரை தாக்கப்பட்டதுங்கிறது தனி, அதுக்கு பிறகு வந்ததுங்கிறதும் அப்போ வேற மாதிரி பேசினாங்க. இப்போ அவரையே கூப்பிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எப்படி செயல்படுத்தலாம்னுட்டு சட்ட ரீதியாக கருத்து கேட்கும்போது இப்போ அவர் தேசபக்தருங்கிற ரேஞ்சுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, சந்திரசூட் என்கிற ஒரு தனிநபர் அல்ல, நீதிபதிகளுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க, இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு பிறகு அந்த சார்பு நிலை வருகிறதா அப்படிங்கிற விவாதம், அல்லது அதை எதிர்பார்த்து நீங்க செய்றீங்களா என்கிற கேள்வியும் இங்க அவங்க எழுப்புறாங்க. அப்ப நீதித்துறைக்கு உள்நோக்கம் கற்பிப்பதும், அதை ரிட்டையர் ஆன பிறகு இவங்க நம்ம மேல வச்சு இப்படி அரசியல் ரீதியா திட்டுவாங்கப்பா, நிம்மதியா இருக்க முடியாது, யாருக்கும் சிக்கல் இல்லாம நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துடலாம் என்று ஒரு அச்சுறுத்தலை உருவாக்குவதற்கான முயற்சியாங்கிற மாதிரியான கேள்வியாக இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க குறிப்பிடுறாங்க, பொலிட்டிக்கல் கேம்பெயின் நீங்கள் பண்றீங்க அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட்டுக்கானது, அதில் ஐடியாலஜிக்கல் டிபேட்டை பேசுங்க, தத்துவார்த்த ரீதியிலாக. இப்போ இவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் RSS காரர் அப்படின்னு நீங்கள் பேசினா பேசிட்டு போங்க, அது உங்கள் விருப்பம். இவர் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் இந்த பக்கம் சம்விதானம் தூக்கி பிடிக்கணும், அதெல்லாம் உங்கள் விவாதம், உங்கள் பேச்சா போயிட்டு போட்டோம். ஆனால் அதை சிவில் அண்டு டிக்னிஃபைடு நீங்கள் வந்து அதை வந்து பொது வெளியில் என்ன பேசலாங்கிறதுக்கான முறைகள் இருக்குல்ல, அந்த வகையிலும் கண்ணியத்தோடும் விவாதங்களை உரையாடல்களை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னுட்டு இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ சோகால்டு ஐடியாலஜிங்கிறது கேண்டிடேட்ஸை போய் அட்டாக் பண்ணுறங்கிற பேரில் அவரை வந்து கொண்டு போய் முத்திரை குத்துவது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது, அது ஒரு முறையாக ஏற்கத்தக்கதாகவும் இருக்காது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டு அதை எழுதுறாங்க. பலரும் அதை என்டாஸும் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது 2011 அந்த காலகட்டத்தில் இவங்க ஸ்பெஷல் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யார், அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள். ஏன்னா நீங்கள் மாவோயிஸ்ட் நக்சல் வேட்டைங்கும் போது காடுகள் அங்கே சத்தீஸ்கரில் இன்னைக்கு வரைக்கும் அது இஷ்யூவாக இருக்குது, பதுங்கி இருக்கிறவங்க அவங்களுக்கு அங்கேயே வசிக்கக்கூடிய பழங்குடியின இளைஞர்களை பிடித்து எஸ்பிஓஸா ஸ்பெஷல் போலீஸ் ஆஃபீஸர்ஸாக போட்டு அவங்களுக்கு ஆர்ம் ட்ரைனிங் ஆயுத பயிற்சி கொடுத்து உள்ளே கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ஆர்டிகல் 14 அண்ட் ஆர்டிகல் 21க்கு வயலேட்டிவாக இருக்கிறது என்று சொல்லி தான் அன்றைக்கு உச்சநீதிமன்றம் அந்த முறையை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்து காலி பண்ணுச்சுங்கிறத பார்க்குறோம். அதனுடைய ஒரு நீட்சியாக இது வந்திருக்கிறது. இப்போ இதுதான் இதனுடைய ஒரு பிரீஃபான விஷயமாக இருக்கிறது. அமித்ஷா இதற்கு பிறகு இதை குறைத்து கொள்வார். ஆனால் இதுக்கப்புறம் அவர் இதை கூர்மைப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது இந்த விவாதத்தை. ஏன்னா இப்போ ஸ்டாலின் அவர்கள் பதில் சொன்ன பிறகு அந்த பக்கம் இருந்து பதில் வரப்போகிறது. உடனே நக்சல்கள்னால எந்த அளவுக்கு கொடூரம் நடந்திருக்கிறது தெரியுமான்னு பிரதமர் மோடி ஏற்கனவே எதிர்கட்சிகளை அர்பன் நக்சல்கள்ங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாரு. பாஜகவை கேள்வி கேட்கக்கூடிய பலருக்கும் அந்த முத்திரைங்கிறது தொடர்ந்து குத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நமக்கு நீதித்துறை சார்ந்து இப்போ அமித்ஷா அவர்கள் ஒரு பேட்டர்னை கொண்டு வரார் இல்லையா, இதை பாஜக சார்பு நிலைக்கு போனவர்களுக்கு நம்ம பொருத்தி பார்க்கலாமாங்கிறத திரு அமித்ஷா அவர்களை நோக்கி தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது.
எந்த காரணத்திற்காக, அதாவது இந்த இந்திய வரலாற்றில் இது வரைக்கும் நடக்காத அளவுக்கு உச்சநீதிமன்றத்தின் 4 நீதிபதிகள் வெளியில் வந்து அன்னைக்கு தலைமை நீதிபதியாக இருந்தவர் மேலே குற்றச்சாட்டை வச்சு எந்த கேஸ் யாருக்கு போகணுங்கிறதுல இங்கே பெரிய சிக்கல் இருக்குது. மூத்த நீதிபதிகள் அதே மாதிரியான வழக்கு விசாரிச்சவங்க இருக்கும்போது இளைய நீதிபதிகளுக்கு கொண்டு போய் சில வழக்குகளை அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது அப்படி தொடர்புடைய வழக்குகள்லாம் அசைன் பண்ணுறாங்கன்னு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட் கொடுத்த 4 பேரில் ஒரு ஆள் அதுக்கு பிறகு தலைமை நீதிபதியாகி அவர் அதற்கு பிறகு எடுத்த நிலைப்பாடுகள், அவரின் மீதான பாலியல் வழக்கை அவரே விசாரித்து ஓய்வுக்கு பிறகு பாஜகவினுடைய எம்பியாக இன்றைக்கும் இருக்கிறார் ரஞ்சன் கோகாய் அவர்கள். அப்ப ரஞ்சன் கோகாய் அவர்கள் கடைசி காலத்தில் பாஜக எம்பி ஆவதற்கு முன்பாக கொடுத்த தீர்ப்புகள் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்ததனால் அவர் எம்பி ஆக்கப்பட்டார்னு ஒரு உள்நோக்கம் கற்பித்தால் அமித்ஷா அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அடுத்து வந்தோம் அப்படின்னா ஜஸ்டிஸ் ஏஎம் கன்வில்கர் அவர்களுக்கு அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2 பதவிகள் அவருக்கு கொடுத்துட்டாங்க. அவரை கொண்டு போய் ஆணைய தலைவராக போடுறது மற்ற விஷயங்கள்லாம் நடந்தது. அவர் கடைசியாக ஓய்வுக்கு முன்பாக PMLA தொடர்பான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாரு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இடியினுடைய இந்த அதிகாரங்கள் இது சார்ந்த விஷயங்களை பேசியதற்காக அவருக்கு அது கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் பாஜக அதை ஏற்றுக்கொள்ளுமா? அந்த அப்படி ஒரு உள்நோக்கத்தை நீங்கள் கற்பிச்சா உங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், இப்போ கடைசியாக பாஜக எம்பியாக இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தினுடைய மேனாள் நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யா, அபிஜித் கங்குலி அவர்கள், அவர் மம்தா பானர்ஜி அரசுக்கு எதிராக மிக கடுமையான தீர்ப்புகளை கொடுத்தார். ரிட்டையர் ஆகிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டு வந்து பிஜேபியில் கேண்டிடேட்டாக நின்று எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாரு. அப்போ அவர் திட்டமிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் அரசை கடுமையாக சாடியதற்கு பின்னால் பாஜகவோடு முன்னால் நடந்த பேச்சுவார்த்தை காரணம் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்கிற கேள்விகளை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் விவாதத்தை வேற மாதிரி கொண்டு போகலாம். இல்லை என்றால் அதுக்கு உரிய கண்ணியத்தோடு நீங்கள் இந்த விவாதங்களை, அரசியல் குற்றச்சாட்டுகளை கட்டமைப்பது சரியானதாக இருக்கும்னு உள்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. பாப்போம், இந்த அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுங்கிறத பொறுத்து நம்ம விரிவாக உரையாடலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.